தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர், இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையினுடைய முதலாம் தர அதிகாரி சோமசூரியன் சார் அவர்களை சந்திக்கிறேன். இந்த கல்லூரி எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது?
இது உண்மையில் சார் 1983ஆம் ஆண்டு ஒரு டிக்டார் நிறுவனத்துக்கு கீழே மேசன்ரி கார்பென்ட்ரி கோர்சஸை வழங்குகிற ஒரு அஃபிலியேட்டட் காலேஜாக உருவாக்கப்பட்டது. அந்த காரணங்களில் இது ஒரு ஒர்க் ஷாப்பாக தான் சொல்லப்பட்டது. அதாவது 1983 காலப்பகுதியில் இந்த மேசன்ரி கார்பென்ட்ரி என்கின்ற ரெண்டு கோர்சஸும் தான் தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு 1993இல் இங்கு நடத்தப்பட்ட அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடத்தப்பட்ட அதாவது அமைச்சர்கள் இங்கே வருகை தந்து 93இல் தான் இது ஒரு தரம் உயர்த்தப்பட்ட ஒரு தொழில்நுட்ப கல்லூரியாக மாற்றப்பட்டது.
1993.
93இல்.
இந்த அஃபிலியேட்டட் காலேஜாக ஆரம்பிக்கப்பட்டது மேசன்ரி கார்பென்ட்ரி போன்றது.
83.
அப்போ 1983இல் ஆரம்பிக்கப்பட்டு 1993இல் தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. இன்னும் 10 வருஷத்துக்கு பின்பு தரம் உயர்த்தி தான் இந்த இதுகளை இந்த தொழில்நுட்ப கல்வி
தரம் அதிலிருந்து ஒவ்வொரு கோர்சஸாக நாங்கள் ஆரம்பித்தது. ஆரம்ப காலங்களில் சில அதாவது HNDA, NCAT மற்றது அவ்வாறான சில கோர்சஸ் தொடங்கப்பட்டது. அதுக்கு பிறகு NCT civil, English courses, இப்படி ஒவ்வொரு கோர்சஸாக ஆரம்பிக்கப்பட்டு வளங்களும் அதிகரிக்கப்பட்டு இந்த தற்போது உச்சக்கட்டத்தில் நாங்கள் ஒரு 25 வரையிலான NVQ தரத்திலான NVQ level 3, NVQ level 4, NVQ level 5, 6 என்கின்ற வகையிலான முழு நேரம் மற்றும் பகுதி நேரம் உட்பட 25க்கு மேற்பட்ட கற்கை நடத்தப்படுகின்றது.
25க்கு மேற்பட்ட கற்கை நெறிகளை உங்கள்கிட்ட நீங்கள் நடத்தி வரீங்க. 25க்கு மேற்பட்ட அதாவது 1900 நீங்கள் சொன்னீங்க 1993ஆம் ஆண்டு.
93.
அதாவது இது வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எத்தனை சொன்னீங்க?
83.
1983 ஆரம்பிக்கப்பட்டு 1993 வந்து நீங்கள் வந்து இதை 1993 இதை வந்து இப்போ அதாவது தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. இந்த கல்லூரி வந்து 1983ஆம் ஆண்டு இக்டாட்டுக்கு கீழே மேசன்ரி கார்பென்ட்ரி ஆகிய ரெண்டு பாடநெறிகள் என்ன கொண்டு ஆரம்பிக்கப்பட்டாலும் பிறகு வந்து இப்போ நீங்கள் உங்களை இப்போ தற்போதைக்கு எத்தனை பாடநெறிகள் தற்போதைக்கு இருக்கீங்க?
தற்போது சார் நான் 25க்கு மேற்பட்ட கோர்சஸ் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 800 மாணவர்கள் இப்போ எங்கள்கிட்ட பதிவு செய்யப்பட்டு கற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
அது புது புது பாடநெறிகள் எல்லாம் ஆரம்பிக்கிறீங்க.
ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இங்கே இப்போ கடந்த இந்த 2025இல் நாங்கள் புதிதாக சோலார் டெக்னீஷியன் மற்றது QSR என்கின்ற புதிதாக ரெண்டு கற்கை தொடங்கியிருக்கிறோம். இதை விட எங்கள்கிட்ட இந்த அக்ரிகல்ச்சர் ஏற்கனவே பிளான்ட் நர்சரி என்ற ஒரு கோர்ஸ் இருந்தது. இந்த முறை ஃபீல்ட் ஐசன் அக்ரிகல்ச்சர் என்று சொல்லி 2025இல் அதையும் ஆரம்பிச்சினாங்க. இதை விட பகுதி நேரமாக NVQ level 6, NVQ level 6 என்கின்ற Higher National Diploma in Construction Technology, Higher National Diploma in Quantity Surveying என்கின்ற கோர்சஸையும் தொடங்கியிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் முதல் இங்கே இல்லை, பிள்ளைகள் வெளியில் இடங்களுக்கு போய் தான் படிக்க வேணும், அல்லது காடி டெக்னிக்கல் காலேஜ் அல்லது யாழ்ப்பாணம் கொழும்பு என்று போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ எங்கள்கிட்ட முழு நேரம் NVQ level 5 National Diploma in Construction Technology செய்கிறோம். இப்போ அதை முடிச்சுட்டு அடுத்த தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட 6 படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
அது 1983 ஆரம்பிக்கப்பட்ட பாடநெறி காலேஜ் வந்து 1993 தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தினால வந்து
நடமாடும் சேவை, அதாவது 93இல் நடைபெற்ற அந்த மொபைல் நடமாடும் சேவையின் மூலமாக இந்த தரம் உயர்த்தப்பட்டது.
தரம் உயர்த்தப்பட்டு தற்போது வந்து எத்தனை பாடநெறி என்று சொன்னீங்க?
25.
25 பாடநெறிகளை நடத்தி கொண்டு புது புது பாடநெறிகளை நடத்தி கொண்டு உங்களோட வருகைக்கு பின் இந்த தொழில்நுட்ப கல்லூரி பாரிய அபிவிருத்தியை கண்டிருக்குது. நீங்கள் புதிய புதிய பாடநெறிகள், டிப்ளமா பாடநெறி, அதாவது NVQ 3 இருக்குது, உங்கள்கிட்ட 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குது.
6.
அதே நேரத்தில் உங்களுக்கு 5ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி இருக்குது. எதிர்வரும் காலத்தில் அக்ரிகல்ச்சர் டிப்ளமா ஆரம்பிக்க போகிறீங்க. அதே மாதிரி ரெஃபரன்ஸ் டிப்ளமா ஆரம்பிக்கப்பட போகுது. அவ்வாறு வந்து பல குவாலிட்டி சேவிங் டிப்ளமா இருக்குது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி NVQ level 5 இருக்குது, 6 இருக்குன்னு நினைக்கிறேன்.
5 6
6 இருக்குது. குவான்டிட்டி சேவிங்ல NVQ level 5 இருக்குது, 6 இருக்குது.
5 இருக்குது, 6 இருக்குது.
அடுத்த ஸ்டெப்பை வந்து அவங்களுக்கு 7 எடுக்க நேரத்தில் யூனிவர்சிட்டிக்குள்ள படிக்கக்குள்ள அவங்க ஒரு டிகிரியை, ஒரு குவாலிஃபைடு ஒரு இன்ஜினியர்ஸாக, அதாவது ஒரு குவாலிஃபைட் குவாலிட்டி சேவிங்காக வரக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுடைய கல்லூரி வந்து ஏற்படுத்தி.
7 யூனிவர்டெக்கில் போய் டிகிரி மாறுறது ஏற்பாடு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு பார்க்கல. இங்கே பார்த்து திரிக்கக்குள்ளதான் எனக்கு வேற ஞாபகம் வருது. பேர் வந்து சிவநாதன் நினைக்கிறேன். என்ன பேர் வந்து சிவநாதன், வெறும் இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையினுடைய மூன்றாம் தர
இங்கே ஆங்கிலத்துறைக்கான விரிவுரை
ஆங்கிலத்துறைக்கான போதனாசிரியர், மூன்றாம் துறை அதிகாரி சிவநாதன். அவரை தவிர இந்த மாணவர் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி மாணவர் இருக்கிறார்.
அவர் மாணவர் ஒன்றியத்துக்கு பொறுப்பு
இவர் வந்து ஆட்டோமொபைல் செகண்ட் இயர் மாணவர். ரெண்டு பேரும் மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர், வேறு மாணவர் ஒன்றியத்தினுடைய உபதலைவர்.
உபதலைவர், அவர்
இவர் தலைவர் ஆட்டோமொபைல், இவர் உபதலைவர் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி.
தலைவர்,
ரெண்டு பேரும் நல்ல மாணவர்கள், கூட கதைக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இந்த ரெண்டு அமைதியாக இருந்து யூனியனை நடத்தி கொண்டு போகிற அவங்க செயற்படுத்துகிற ஒரு யூனியனை செயற்படுத்துகின்ற ஒருவர் தான் நம்மளோட சிவநாதன். சிவநாதன் எனக்கு 1999ஆம் ஆண்டு காலையில் ஒரு சீனியர் அட்வைசராக இருக்கிறார்.
சீனியர் அட்வைசர்.
அது மாத்திரமில்லை, நான் உடனே நினைவு கூற வேணும், அதை மறந்துடுவேன். அண்மையில் ஒரு கிரிக்கெட் சுற்றி போட்டியை நடத்திருந்தீங்க. அந்த கிரிக்கெட் சுற்றி போட்டியை நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் அழகாக நடத்தி நல்ல ஒரு ஒரு விறுவிறுப்பான மேட்சாக இருந்து, அதாவது 15-16 அணிகள் மோதி 3 நாட்கள் அந்த மேட்சை நடத்தி அதில் வந்து சாம்பியன் கப்பை வந்து இறுதியில் வந்து ஏசி மாணவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அது ஒரு நட்புறவு ரீதியான விளையாட்டு போட்டி, மாணவர்களுக்குரிய நட்பு ரீதியான நட்புகளை அதிகரிச்சிருக்கின்ற நான் சொல்லுவேன். மற்றது வந்து அதுக்கு நீங்களுடைய கல்விசாரா உத்தியோகத்தர்கள், அது ஒன்று எங்களுடைய யூனியன் மாணவர் சங்கம் எல்லாம் உதவி செய்தது. இதில் நான் விசேட நன்றிகளை தெரிவிக்கணுமா இருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய சிவநாதனுக்கும் அடுத்த ஃபாயிஸுக்கும் அவங்க இருவரும் இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவை இந்த இரண்டு அதிகாரிகளாக இருந்தாங்க. அதோட நீங்கள் மற்றவர்கள் இருந்தாலும் முழு நேரமாக இருந்து முற்று முழுதாக இருந்து அதிலேயே அந்த துறையிலேயே ஊறி பாரிய அளவு சேவை செய்த ஃபைஸ், அதே போன்று எங்களுடைய சிவநாதன் ஆகிய இருவர், அதே போன்று இந்த யூனியனுடைய சங்கத்தினுடைய தலைவர் ஆட்டோமொபைல் மாணவர், உங்களுடைய பேர்
நிதி பிரகாஷ்.
நிதி பிரகாஷ். அதே போன்று ஷாருக் சிங், இவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி, இவர் வந்து ஆட்டோமொபைல் டெக்னாலஜியில் NVQ level 4, இவர் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜியில் NVQ level 5.
ஷாருக் ஷான்.
ஆகவே நம்ம ஏனையில் பார்ப்போம். அவை வரக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த டெக்னோ காலேஜில் ஏற்கனவே இருந்த அதிபர்கள் பேர்கள் ஞாபகம் இருக்குதா?
ஆரம்ப காலத்தில் இந்த துறமுயர்த்தப்படக்குள்ள இங்கே மர்ஹூம் முகைதீன் சார் அவர்கள் இருந்தவங்க.
முகைடி.
அப்போ அவர் தான் இந்த இங்கே வந்து அவர் சம்மாந்துறைக்குள்ளே தான் முதல் இந்த காலேஜ் செயற்பட்டது.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அது கீழே செயற்பட்டது. அதன் பிறகு அங்கிருந்து தான் அவரை இங்கே நியமித்து அதுக்கு இந்த கோர்சஸ் நடத்தப்பட்டது. அதுக்கு பிறகு மொய்தீன் சார் பிறகு குணரட்னம் சார் வந்தவர்.
முகைடி. ஓ, அவர் தான் நான் இரும்பு மனிதன் என்று சொல்வது.
குணரட்னம் சார் அவர் நீண்ட காலம் இங்கே நிறைய வேலை திட்டங்களை முன்னெடுத்தவர். அதற்கு பிறகு எங்களுடைய காலம் சென்ற விஜயராஜா சார் அவர்கள்.
ஓ, அண்மையில் அவர் காலம் சேர்ந்தவர்.
காலம் சென்ற விஜயராஜா சார் அவர்கள்,
ஓ ஓ ஓ
அவரும் ஒரு குறிப்பிட்ட காலம் இங்கே அதிபராக கடமையாற்றினவர். அதுக்கு பிறகு திரு ரவிச்சந்திரன் சார் அவர்கள், அவரும் குறிப்பிட்ட காலம் இங்கே அதிபராக கடமையாற்றினவர்.
இருந்தவர். அப்போ மொய்தீன் அவர்கள் ஆரம்பத்தில் அதிபராக இருந்தவர். 1983ஆம் ஆண்டு ஆரம்பிக்கக்குள்ளார அதிபராக இருந்தவர்.
83ல் அவரை தான் இங்கே ஓஎஸ்சி மாதிரி போட்டு இன்சார்ஜாக போட்டு தான்.
ஆஃபீஸ் இன்சார்ஜாக மொய்தீன் சொல்லப்படுறது ஞாபகம் பெரியது. அவரும் இங்கிருந்து தான் மகத்தாகன் என்று சொன்னாங்க. இந்த கதிரை நம்ம தொழில்நுட்ப கல்லூரி கதிரை
அவர் இல்லை அவர் வீட்டிலேருந்து தான் செய்தவர். ஆனால் இங்கே டியூட்டியில் இருக்கக்குள்ளான் இதை செய்தவர்.
டியூட்டியில் இருக்கக்குள்ள தான் அவர் மகத்தாகன் சொன்னாங்க. நான் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகமாக இருக்குது. அதாவது எம்எல்ஏ ஹிஸ்புல்லா நம்மளுடைய அவர் வந்து அவருடைய மாணவன் என்று நினைக்கிறேன்.
அவருடைய மாணவன் அவர் அந்த காலப்பகுதியில் நிறைய அபிவிருத்தி திட்டங்களை
அதாவது நிறைய அதாவது மொய்தீன் வந்து ஹிஸ்புல்லாவிட்ட சொல்லி நிறைய ஹிஸ்புல்லா நிறைய உதவிகள்
எங்களுக்கு அந்த ஆடிட்டோரியத்தை எடுத்து தரதுக்கும் எங்களுக்கு என்னுடைய இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினரான ஹிஸ்புல்லா சார் அவர்கள் கொஞ்சம் அதாவது அதை அடிக்கல் எல்லாம் நாட்டி அடிக்கல் நாட்டி
ஓ, அது ஆடிட்டோரியத்துக்கான நடவடிக்கைகள் எடுத்ததுக்கு அதுக்கு ஹிஸ்புல்லா ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால் மொய்டீன் சாருடைய மாணவன் அவர்.
காணும்.
அதே மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்படி வரக்குள்ள இங்கே வரக்குள்ள சார் இது எலக்ட்ரானிக்ஸ் வகுப்பு, இது எலக்ட்ரானிக்ஸ் மாணவர்கள் அவர்களுடைய வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்ப்போம் கொஞ்சம் என்ன சாரோட வகுப்பா. சார், எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க உங்கள்கிட்ட?
இந்த சில 20 இருக்காங்க சார்.
மொத்தமாக எத்தனை மாணவர்கள்?
மொத்தம் வந்து 24 4 பேர் போகிற இருக்காங்க.
மொத்தம் இப்போ 20 மாணவர்களை கற்பிச்சு கொண்டு வாரீங்க.
20 இருக்காங்க.
அவங்களுக்கு தியரியும் இருக்குது, ப்ராக்டிக்கலும் இருக்குது.
ப்ராக்டிக்கல் இருக்கு.
அதுக்கப்புறம் ஒன் ஜாப் ட்ரைனிங், OJT ட்ரைனிங்கும் இருக்குது.
okay.
இப்போ அதான் சார் உடனே சொன்னார் வந்து 1983ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த காலேஜ்னு சொன்னார். 1993ஆம் ஆண்டு இது அப்கிரேட் பண்ணப்பட்டதுன்னு சொன்னார். அந்த நேரத்தில் வந்து மேசன்ரியும் கார்பென்ட்ரியும் என்ன ரெண்டு பாடநெறி ஓட ஆரம்பித்தது. இன்றைக்கு வந்து பல டிப்ளமா பாடநெறி, எம்பிக்கு லெவல் 6 மட்டும் இந்த பாட கல்லூரிகளுக்கெல்லாம் இந்த எலக்ட்ரானிக்ஸ் பாடநெறி தற்போது அண்மையில் தான் வீடு கோட்டு நடந்து கொண்டிருக்கிறதை தான் நான் அறிகிறேன். என்னென்னு எலக்ட்ரானிக்ஸ் பாடநெறி தற்போது மிகவும் திறமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நிரந்தர விரிவுரையாளராக நம்முடைய HOD Sivaraja, அதே போன்று வருகை விரிவுரையாளரான விஜிதரன்.
இது
இவரை பற்றி விஜிதரனை பற்றி சொன்னால் இவர் வந்து சரியான எக்ஸ்பர்ட் ஆள். அதாவது எலக்ட்ரானிக் துறையில், இலத்திரனியல் துறையில் மிகவும் ஒரு அறிவுக்கடல் என்று சொல்லுவேன். அதாவது அது மாத்திரமல்ல, இவர்கிட்ட எலக்ட்ரானிக்ஸ் என்கின்ற பானையில் இவர்கிட்ட நிறைய இருக்குது. அவர் அகப்பையில் உங்களுக்கு அள்ளி அள்ளி அழகாக தருவார். அவர்கிட்ட இருக்கிற நிறைய பானையில் இருக்கிறத அகப்பையில் பெறுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் தான் அதை எடுத்து அவர்கிட்ட பெறணும். அந்த வகையில் ஒரு சிறந்த விரிவுரையாளர்கள், ஒரு நல்ல மிகவும் இதானாலாவே இந்த எலக்ட்ரானிக்ஸ் பாடநெறி ஏனைய பாடங்களை விட நான் இதுக்கு மிகவும் ஒரு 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 ப்ரொமோட் பண்ண வேண்டிய நிலை என்ன காரணம் என்று சொன்னால், எந்த நேரம் பார்த்தாலும் மாணவர்கள் வகுப்பறையில் இருப்பாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் மாணவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பாங்க. அவருக்கு பல விஷயங்கள் தெரியும். ஆகவே அந்த விஷயங்களை நீங்கள் அவர்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்படி பார்க்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இப்போ என்ன கற்பித்துக் கொண்டிருக்கீங்க இப்போ?
UV meter sir. UV level meter.
ஓ, இது வந்து டிரான்ஸ்ஃபார்மரா?
Transformer.
இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ரெண்டு கோயில் இருக்கு வேணே, Primary coil and secondary coil ரெண்டு இருக்கு வேணே.
Primary ஒன்று, secondary. secondary
இது வந்து என்ன step up transformer, step down transformer, அதாவது படியேற்ற மின்மாற்றி, படி இறக்க மின்மாற்றி.
down, இது டவுனுக்குரிய,
இது வந்து என்ன மின்மாற்றி?
இது படிக்குறை நிலை மாதிரி.
இதை எப்படி கண்டுபிடிக்கிற படி உரை வந்து?
இதில் ஓம்ஸை வச்சு, தடையை வச்சு, கோயிலோட வைண்டிங்கை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஓ, வைண்டிங்கில் ஓம்ஸ் வந்து எவ்வளோ வந்து எடுத்து பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
ஓம்ஸை
அதே மாதிரி இந்த இருக்குது வந்து இது என்ன சாமான்? இது
எல்இடி லைட் எமிட்டிங் டயோடு.
டயோட் என்ன? இது ஒரு நிலை வாயு,
ஒளிகாலம் இருவாய், ஒளிகாலம் இருவாய்.
ஒளிகாவும் இதுவாய், ஒளிகாலும் இதுவாய். இதை வந்து சொல்றது வந்து எனக்கு மறந்து போயிட்டு. இது ஐசி இன்டகிரேட்டட் சர்க்கியூட், ஒருங்கிணைந்த சுற்று, இன்டகிரேட்டட் சர்க்கியூட்னு சொல்லுவாங்க.
ஐசி ஒருங்கிணைந்த சுற்று.
அதே மாதிரி டிரான்சிஸ்டர் ஒன்று தாங்க. ரைட் விடுங்க. நான் வேறு தனி ஒரு நாளைக்கு இந்த உங்களோட எலக்ட்ரானிக்ஸ், ஏன்னா இது மிகவும் இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிக்கிறாங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது. நான் தனியாக இந்த எலக்ட்ரானிக்ஸ் இதில் பல விடயங்களை எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்ப்போம். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்? மட்டக்களப்பு. மட்டக்களப்பு சாமியார்.
வெட்டிங்.
மட்டக்களப்பு புதூர். அவர் தம்பி கல்லடி. அவரு தோப்பூர். இவரு நீங்க மட்டக்களப்பு. தம்பிமார் எந்தெந்த இடங்க?
வாங்க, இங்க வாங்க.
ஆ, எந்தெந்த இடங்க? ஆ? கல்லடி. ரைட். உங்களுக்கு எப்படி உங்களோட கோர்ஸ் நல்லா நடக்குது? நல்லா புரியுதா? இதோட என்ன உங்களோட இலட்சியங்கள் என்ன? இது முடிய, ஆ? இலட்சியங்கள் என்ன? இது முடிய, இந்த கோர்ஸ் முடிய, இந்த கோர்ஸ் முடிய என்ன செய்யணும்னு யோசிக்கிறீங்க? ஆ? ரிப்பேர் செய்கிற அளவுக்கு உங்களை வளர்த்து கொள்ளணும். மற்றது மேலே படிக்கணும், அடுத்த லெவல் 5 படிக்கணும். எலக்ட்ரிக்கல் என்சிடி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இங்கே இருக்குது, அந்த பாடம் இங்கே இருக்குது. லெவல் முடிவு 5 ஓடிலாம் அங்கே லெவல் 5 போய் செய்தீங்கன்னா கூட காலடி இல்லை. காலடியில் எத்தனை வருஷம் சார் அது?
2 வருஷம் சார்.
2 வருஷம் பாடம் முடிச்சா லெவல் 5 5ல வந்துடும். தெரியும். நாங்கள் படிக்க ரிப்பேரிங் செய்யறாண்டு படிக்கக்கூடாது.
சிபிக்குள்ளே போகலாம் வேலை.
ஓ, உடனே அந்த என்சிடி முடிக்கிறீங்கல்ல, அதாவது எலக்ட்ரிக்கல் சூப்பரிண்டென்ட், எலக்ட்ரிக்கல் ஃபோர்மன், இந்த டெலிகாம்ல எல்லாம் நல்ல ஃபோர்மன் பயங்கர ஜாப்ஸ் இருக்குது, நல்ல மார்க்கெட், அரசு அங்கீகாரம் பெற்ற பாடங்கள். உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் இப்போ இருந்து வந்துடும். இந்த ரிப்பேரிங் வேலை பார்க்கறது இருக்கக்கூடாது. ஓஜேடி முடிய நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு 5க்கு போகணும். அதை பிடிக்கி சேர பிடிக்கி போய் வளர்த்து கொள்ளணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சிலாக்கள் இப்போ கணக்கில் கஷ்டம். இப்போ அந்த சர்க்கியூட் எடுத்து பாருங்க. இந்த சர்க்கியூட் எடுத்து பார்த்தா ஒரு இன்புட் இருக்குது, ஒரு அவுட்புட் இருக்குது. என்ன? ஒரு இன்புட் இருக்குது, ஒரு அவுட்புட் இருக்குது, டயோட் இருக்குது, ஐசி இது இருக்குது. என்ன?
லாஜிக் கேட்ஸ் சார்.
இது லாஜிக் கேட்ஸ்.
ஆமாம்.
லாஜிக் கேட்ஸ் இருக்கு. இப்போ கேட் சிஸ்டம் தான் ஒரு முக்கியமானது. ஒரு கேட்ஸ் என்று பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகம், இது நான் அந்த காலத்தில் படிக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் நான் ஃபைனான்சியல் டிப்ளமா இன் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஞாபகம். நான் நினைக்கிறேன் கேட்ஸில் AND gates, NAND gate, OR gate, NOR gate, exclusive OR gate, இதெல்லாம் பல கேட் இருக்குது. இந்த கேட்டில் கொண்டு தான் இந்த சர்க்யூட் எல்லாம் அமைக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் இப்போ எலக்ட்ரானிக்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது. ஒசிலோஸ்கோப் இருக்குது, ஒசிலோஸ்கோப் இருக்குது, எல்லா மெஷரும் செய்யக்கூடிய அனைத்து உபகரணங்களும் இருக்குது. மாணவர்களாகிய நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸை பற்றி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். காய்ச்சிட்டு வந்தேன். பிறகு விட இந்த சல்மான் வந்திருக்கிறாரு. இவர் வந்து சல்மான் எடுத்தோம்னு சொன்னால், இவர் ஒரு பிறப்பிடம் என்று சொன்னால் யாழ்ப்பாணம். அதே போன்று இவர் புத்தளத்தில் நீண்ட காலம் இடம்பெயர்ந்து வாழ்ந்தவர். சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் இவர் ஒரு இன்ஸ்ட்ரக்டராக ஸ்ரீலங்கா டெக்னிக்கல் எஜுகேஷன் சர்வீஸில் மூன்றாம் தர அதிகாரியாக இணைஞ்சு கொண்டார். இப்போ நீங்கள் எஸ்எல்டிஎஸ் 3 2?
2.
இப்போ வந்து ரெண்டாம் படிக்கு, அதாவது இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையினுடைய ரெண்டாம் படிக்கு வந்திருக்கிறார். ஆகவே இவருடைய பூர்வீகம், அதாவது பிறந்த இடம் யாழ்ப்பாணம், வளர்ந்த இடம் வந்து புத்தளம், தற்போது புகுந்த இடம் என்று சொல்லக்கூட காத்தான்குடி. ஆகவே பிறந்த இடம் யாழ்ப்பாணம், வளர்ந்த இடம் புத்தளம், புகுந்த இடம் காத்தான்குடி. அதே மாதிரி இவருடைய மனைவி வந்து ஒரு பயாலஜி பிரபல்ய ஆசிரியை.
அதே போன்று இவருக்கு வந்து நான் நினைக்கிறேன் 2 பிள்ளைகளாக்க 3 பிள்ளைகள் இருக்கா.
3 பிள்ளைகள்.
3 பேரில் மூத்த ஆள் 7 படிக்கிறார், ரெண்டாவது ஆள் 10ஆம் ஆண்டு படிக்கிறார், மூன்றாவது 8ஆம் ஆண்டு படிக்கிறார்.
7 பிள்ளை. ரெண்டாவது ஆள் 10ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு.
இவர் பொதுவாக சொல்லக்குள்ள கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர். அந்த வகையில் பார்க்கக்கூட இப்போ சோமசூரியன் சார் ஆக்கள் வேறு கதைச்சிட்டு வரக்கலாம்னு சொன்னார். சல்மானை பிடிப்போம் வண்டி. சல்மான், நீங்கள் இந்த தொழில்நுட்ப கல்வி சேவையில் எத்தனை ஆண்டு இணைஞ்சு கொண்ட நீங்கள்?
நான் தொழில்நுட்ப கல்வி சேவையில் 2012ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் இணைஞ்சேன். அந்த நேரம் நான் ஆசிரியர் தொழிலில் இருந்து கொண்டிருந்தேன். ஏ லெவல் டீச்சிங் கெமிஸ்ட்ரி டீச்சராக இருந்தேன். ஒரு பப்ளிக் சர்வீஸ், அந்த பப்ளிக் எக்ஸாம் மூலமாக, எக்ஸாம் மூலமாக, போட்டி பரீட்சை மூலமாக இந்த சேவையில் உள்ளிருக்கப்பட்டேன்.
போட்டி பரீட்சை இந்த சேவையில் உள்ளிருக்கப்பட்டு இப்போ இதில் இருந்து இப்போ நீங்கள் இப்போ ஒரு சிரேஷ்ட அதிகாரியாக இலங்கை தொழில்நுட்ப கல்வி சேவையில் ஸ்ரீலங்கா டெக்னிக்கல் எஜுகேஷன் சர்வீஸில் இரண்டாம் தர அதிகாரியாக நீங்கள் தற்போதைக்கு இருந்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் ஏற்கனவே நான் நினைக்கிறேன் வந்து சம்மாந்துறையில் வேலை செய்கிறீங்க, அக்கரைப்பத்திலையும் வேலை செய்திருக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ வந்து மூன்றாவது இடம் மட்டக்களப்பில் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் இப்போ வேலை செஞ்சோம்.
நீங்கள் என்னென்ன பாடம் படிப்பிக்கிறீங்க?
நான் இந்த தொழில்நுட்ப கல்வி சேவையில் ஒரு கம்ப்யூட்டர் வளவாளராக, கம்ப்யூட்டர் பாடத்தை ஒரு படிப்பிக்கக்கூடிய ஒரு போதனாசிரியராக தான் உள்ளிருக்கப்பட்டேன். அந்த வகையில் Instructor in computer science அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க.
Instructor in computer.
அந்த வகையில் இந்த டெக்னிக்கல் காலேஜில் குறிப்பாக ஐசிடிடி மாணவர்களுக்கு முழு நேர ஒரு போதனாசிரியராகவும், அதே மாதிரி எங்களோட NCSTC
நீங்கள் அங்கே பாவிக்க போட்டு ICTT information communication technology technician, information communication technology technician பாடம் நிறைய.
technician என்ற ஒரு பாடநெறி இருக்குது. அது NVQ 4 கொண்ட பாடநெறி. அந்த பாடநெறிக்கு முழுமையான ஒரு இன்சார்ஜாகவும் ஒரு போதனாசிரியராகவும் படிப்பிக்கிற அதே நேரத்தில் NCSTC national certificate in computing shorthand and typing டைப்ரைட்டிங்கிற அந்த பாடநெறியும் லெவல் 4 கொண்ட பாடநெறி. அந்த பாடநெறிக்கும் கம்ப்யூட்டர் பாடத்தை படிப்பிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்டராக இருக்கிறேன். அதே மாதிரி NCSP, NCAT போன்ற பாடநெறிகளுக்கான கம்ப்யூட்டர் பாடத்தை படிப்பிக்கக்கூடிய ஒரு போதனாசிரியராக தற்போது இங்கே சேவையாற்றி கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் உங்களுடைய பட்டம் வந்து எங்கே விட்டு நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி?
நான் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் என்னுடைய முதலாவது இளமானி பட்டம் விஞ்ஞான இளமானி ஹானர்ஸ்.
பிஎஸ்சி. பிஎஸ்சி என்னென்ன பாடங்கள் கம்மி?
அதில் நான் ஃபஸ்ட் இயரில் பயாலஜி, கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் எடுத்தேன். திரும்ப ஃபஸ்ட் இயரில் பயாலஜியை ட்ராப் பண்ணிவிட்டு ஏனைய 2 வருடங்கள் 3 வருடங்களாக கெமிஸ்ட்ரியும் அதே நேரம் கம்ப்யூட்டரையும் மெயினான பாடமாக எடுத்துக்கொண்ட அதே நேரத்தில் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக accounting, financial accounting, bio statistics, பிரதானமாக குறிப்பிட்டீங்கன்னா பயோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய ஒரு பெரிய ஒரு ஆழமான அகலமான ஒரு ஃபீல்டை கொண்ட பாடநெறி, அதையும் நான் படித்து கொண்டதால்
அதன் பிறகு நீங்கள் உங்களை வளர்த்து கொண்டீங்க. அதாவது நீங்கள் முதுமானி பட்டம் இருக்கு உங்கள்கிட்ட.
2024ஆம் ஆண்டு போன வருஷம் நான் முதுமானி பட்டத்தை முடித்து கொண்டேன். என்னோட MSc in information technology Sabaragamuwa யூனிவர்சிட்டியில்.
அதை வெற்றிகரமாக பூர்த்தி செஞ்சேன். அதே மாதிரி இப்போ கொலம்போ யூனிவர்சிட்டியில் போய் கொண்டிருக்கக்கூடிய Master in Public Administration and Management என்ற ஒரு முதுமானி கற்கை நெறியை தொடர்ந்த வண்ணமாக ஒரு ஒரு உள்ளார்ந்த மாணவனாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் இந்த மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்து எவ்வளோ நாள்?
மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரிக்கு நான் 2017ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 2ஆம் திகதி அந்த என்னுடைய வருடாந்த இடமாற்றம் தொடர்பான அக்கரப்பத்தில் இருந்து நான் இங்கே வந்த நேரம் 2017ல இருந்து இப்போ 25, கிட்டத்தட்ட 8 வருடங்களை.
இப்போ வந்து எத்தனை வருஷம்? நான் இப்போ உங்களை வந்து தனியாக வச்சு கேட்கல, தனியாக வச்சு போட்டி எடுக்கல, அதிபருக்கு முன்னுக்கு வச்சு எடுக்கிறேன்.
ஓ
உண்மையாகவே இந்த மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரி தற்போது உங்களோட பார்வைக்கு எப்படி இருக்குது?
நானும் இந்த ஒரு அதிபர் எங்களை சோமசூரியம் ஐயா அவர்களுக்கு முன்னுக்கு நான் சொல்கிறேன். சார் வந்ததுக்கு பிறகு மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பெயரும் அதனுடைய நற்சான்றும் எங்களோட டிடிடி டிபார்ட்மெண்ட் அளவுக்கும் நிறையவே ஒரு புது பொலிவை பெற்றிருக்கேன்னு சொல்லலாம்.
அதை எப்படி சொல்லுவீங்க புதுப்பொலிவு பற்றி?
ஓ என்னென்னா மினிஸ்ட்ரியில் அல்லது எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருந்து வர ஃபீட்பேக் உண்டு. ரெண்டாவது, நாங்கள் இந்த சர்டன் சில நேரங்களில் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் போகும்போது அவங்க கதைச்சு கொள்ளக்கூடிய நிலைகளில் ஆரம்ப காலத்தில் இந்த கதைகளும் இப்போ உள்ள அந்த கதைக்கக்கூடிய விடயங்களும் தொடர்பாக என்னுடைய அசஸ்மெண்ட்டை தான் நான் சொல்லலாம். அந்த வகையில் மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அந்த அந்த வளர்ச்சி.